ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் கடந்த நிகழ்ச்சியில் அட்சய திருதியை என்றால் என்ன, அட்சய திருதியைக்குண்டான சிறப்புகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை வந்து விரிவாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் அட்சய திருதியை அன்று ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னா அந்த பொருள் அல்ல அல்ல குறையாமல் கடவுளுடைய அருள் மூலமாக உங்களுக்கு அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிற உண்மையும் நாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் இந்த அட்சய திருதியை அன்று ஒரு பொருள் வாங்கும் பொழுது அந்த பொருளுக்கு வந்து கடவுளுடைய அருள் கிடைக்குது, அந்த பொருள் வந்து வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு குறைவில்லாமல் கிடைக்குதுங்கிற விஷயத்தை நம்ம சொல்லியிருந்தோம். அதில் முக்கியமான விஷயம், குசேலர் வந்து குபேரரான அந்த அம்சம், அந்த நாள் வந்து இந்த அட்சய திருதியை அப்படிங்கிறத வந்து சிறப்பாக சொல்லியிருந்தோம். இதில் நல்லா தெரிஞ்சுக்கணும், குசேலர் வந்து குபேரர் ஆனதுனால நாமளும் குபேரர் ஆகலாம், நமக்கும் குபேர சம்பத்து வந்துடும், நமக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்குது, நமக்கு வந்து தங்கம் வாங்கினா நிறைய தங்கம் சேர்ந்துங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குது இல்லையா? அது யதார்த்தம் தான், ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய உண்மை தான். அதில் இன்னொரு ஆழமான யதார்த்தத்தை வந்து நம்ம கவனிக்கணும். அதாவது அமாவாசைக்கன்று சித்திரை மாதத்தில், அதாவது தமிழ் வருஷத்தில் முதல் மாதமாக வரக்கூடிய சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கடுத்து மூன்றாவது நாள் வரக்கூடிய திருதியை திதி வந்து அட்சய திருதியாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டு அந்த அட்சய திருதியை அன்று தான் குசேலர் குபேரரானார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த குசேலர் வந்து குபேரர் ஆனார் அப்படிங்கிறது உண்மைதான். அதுவும் அட்சய திருதி என்று குபேரரானார் அப்படிங்கிறது அதை விட உண்மைதான். ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, தமிழ் மாதம் பன்னிரெண்டு மாதங்களில் சித்திரை மாதம் வரக்கூடிய திருதியைக்கு மட்டும்தான் அட்சய திருதியை அப்படிங்கிறது உண்மை. அந்த அட்சய திருதியில் வந்து குசேலர் குபேரரானாங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த குசேலர் வந்து குபேரரானது தமிழ் வருஷம் அறுபது வருஷம் இருக்கு இல்லையா? தமிழ் வருஷம் பவ யுவ அப்படின்னு ஆரம்பித்து அறுபது வருடங்கள் இருந்துகிட்டு இருக்குது தமிழ் வருஷத்தில். அந்த அறுபது வருஷத்தில் குறிப்பிட்ட ஒரே வருஷத்தில் தான் இந்த திருதியை வரக்கூடிய நாட்களில் இந்த குசேலர் வந்து குபேரரானார் அப்படிங்கிற உண்மையை நாம் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் தெரியாமல் நம்ம வந்து தடுமாறிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத உண்மை. திருதியை திதியில் வந்து நம்ம நல்லது பண்ணும் பொழுது, ஒரு பொருள் வாங்கும் பொழுது நமக்கு அதிகமாக சேருது அப்படின்னு எந்த அளவுக்கு நம்புகிறோமோ, அதே திருதியை திதியில் வந்து குசேலர் குபேரரானார் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நம்புகிறோமோ, அந்த திருதியை திதி அப்படிங்கிறது அதாவது பன்னிரெண்டு மாதங்களில் சித்திரை மாதம் தான் வருது ஒன்று. அப்படி சித்திரை மாதம் வரக்கூடிய அந்த திருதியை திதி கூட வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வருஷம் அறுபது வருஷத்தில் குறிப்பிட்ட ஒரு வருஷத்தில் தான் வந்திருக்குது அப்படிங்கிறது அதை விட உண்மை. அந்த குறிப்பிட்ட ஒரே வருஷத்தில் தான் குசேலர் குபேரரானார் அப்படிங்கிறத உங்களுடைய மனசில் நீங்கள் பதிய வச்சுக்கங்க. அந்த மாதிரி அந்த குசேலர் குபேரரான அந்த வருஷத்தில் மட்டும்தான் இந்த அட்சய திருதியை அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பாக சிறப்பாக, அதாவது திருதியை அப்படிங்கிற திதியோ அல்லது பிறந்த தலை விதியோ நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த குறிப்பிட்ட ஒரு வருஷம்தான் கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை.
அந்த ஒரு வருஷத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது அந்த வருஷம் வரும்பொழுது கண்டிப்பாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த வருஷம் அப்படிங்கிற ஒரு சூட்சுமத்தை எல்லா நேரங்களிலும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு ஒவ்வொரு வருஷமும் அந்த திதிகளுக்கு உண்டான விஷயங்களை வந்து திருதிக்கு உண்டான அம்சங்களை சிறப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் குசேலர் குபேரரான அந்த முக்கியமான அறுபது வருடங்களில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த குதூகலம் தரக்கூடிய குபேர சம்பத்து தரக்கூடிய அந்த வருஷத்தை வந்து நம்ம நிகழ்ச்சியில் வந்து கண்டிப்பாக சொல்லுவோம் அப்படிங்கிற விஷயத்தை மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய அந்த அட்சய திருதி என்று மாதா மாதம் திருதியை வந்தால் கூட சித்திரை மாதம் வரக்கூடிய இந்த அட்சய திருதி என்று வந்து நீங்கள் ஒரு பொருள் வாங்குற அப்படிங்கிறத விட பொதுவாகவே ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா என்ன பொருள் வாங்குறோமோ அந்த பொருள் ஆயுள் காலம் முழுவதும் நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அந்த பொருள் வந்து வற்றாத செல்வத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும். குறைவில்லாமல் அந்த பொருள் கிடைக்கக்கூடிய குதூகலம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் வந்து தங்கத்தை வாங்கக்கூடிய, அதாவது விலை உயர்ந்த தங்கத்தை மட்டுமே வாங்கக்கூடிய அமைப்பு நம்ம நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் கடன் வாங்கியாவது தங்கம் வாங்கின ஒரு எண்ணத்தில் வந்து இருந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்க முடியாதவங்க, தங்கம் அப்படிங்கிற உலோகத்தில் மகாலட்சுமி அம்சம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் அதை விட அதிகமாக சாதாரண கல் உப்பிலேயே மகாலட்சுமி அம்சம் அப்படிங்கிறது ஆழமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த மகாலட்சுமி அம்சம் பொருந்திய கல்லுப்பு வந்து தங்கம் வாங்க முடியாதவங்க, தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இல்லாதவங்க, வாழ்க்கையில் வசதி அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஏக்கத்தோடு பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு மனுஷாலும் வந்து இந்த அட்சய திருதியை வரக்கூடிய அந்த நாளில் வந்து கல் உப்பு வாங்கி அந்த கல் உப்பை வந்து ஏதாவது மண் ஜாடியில், அது மண் அகல் விளக்கில் போட்டு வச்சிங்க அப்படின்னா, அல்லது மண் பானையில், அந்த காலத்தில் வந்து மண் பானையில் அரிசி போடக்கூடிய, மண் பானையில் வந்து தானியங்களை வச்சிருக்கக்கூடிய, மண் பானையில் வந்து கல் உப்பு வைக்கக்கூடிய வழக்கத்தை வச்சுருந்தோம். அந்த கல் உப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பெண்கள் வாங்கி அட்சய திருதியை அன்று பெண்கள் வாங்கி, பொதுவாகவே அட்சய திருதி அன்னைக்கு ராகு காலம் பார்க்க வேண்டாம், யமகண்டம் பார்க்க வேண்டாம், நல்ல நேரம் பார்க்க வேண்டாம், குளிகை காலம் பார்க்க வேண்டாம். எந்த நேரமாக இருந்தாலும் அந்த அட்சய திருதி அன்று காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து கல்லுப்பு வாங்கலாங்கிற விதி இருந்துகிட்டு இருந்தால் கூட பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து கடை இருக்காது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் காலையில், அதாவது காலையிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக கல்லுப்பு வாங்கலாம். அப்படி கல்லுப்பு வாங்கக்கூடிய அந்த அம்சத்தை வந்து கண்டிப்பாக பெண்கள் தான் வாங்கணுங்கிறது ஒன்று. அதே மாதிரி மதியத்துக்குள்ளே வாங்க முடியாதவங்க மாலை மூன்று மணிக்கு மேலே இரவு ஒன்பது மணிக்குள்ளே கல்லுப்பு வாங்கி மண் பானை அல்லது மண் அகல் விளக்கில் வச்சு பூஜை ரூமில் வச்சு குலதெய்வத்தை நினச்சி பிரார்த்தனை பண்ணும் பொழுது கண்டிப்பாக அந்த அம்சம்ங்கிறது, அதாவது குபேர சம்பத்து கிடைக்கக்கூடிய மகாலட்சுமி யோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை மிகப்பெரிய மகத்துவமாக கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக, அதாவது கல்லுப்பு வாங்கினா தான் நல்லதா அல்லது காசு போட்டு தங்கம் வாங்கினா தான் நல்லதா, இதையெல்லாம் வாங்க முடியல அப்படின்னா நமக்கு குபேர சம்பத்து கிடைக்காதான்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது எதுவுமே கல்லுப்பும் வாங்காமல் காசு போட்டு தங்கம் வாங்காமல் கண்டிப்பாக உங்களுக்கு குபேர சம்பத்து கிடைக்கும்ங்கிற விஷயத்தை வந்து எதன் மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை யதார்த்தமாக பதார்த்தமாக அடுத்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.